மனிதர்கள் எல்லோரும் கடைசியில் எதுவாக மிஞ்சுகிறார்கள் என்ற கேள்வியை ஒரு அறிஞனிடம் கேட்டார்கள். இப்போ நம்ம எல்லாம் இருக்கோம், நமக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை இருக்கு, நமக்கு ஒரு தொழில் இருக்கு, ஒரு குடும்பம் இருக்கு, உறவுகள் இருக்கு. கடைசியா நம்ம என்னவா மிஞ்சுவோம்? கேட்டா ஒருத்தர் சொல்லலாம், நம்ம ஒரு பிடி சாம்பலாக மிஞ்சுவோம் என்று, அல்லது ஒரு கல்லறையாக நாம் மிஞ்சுவோம் என்று சொல்லலாம். இல்லை நண்பர்களே, நாம் எல்லோருமே கடைசியில் என்னவாக மிஞ்சுகிறோம் என்றால், நாம் ஒரு கதையாக மிஞ்சுவோம், நாம் ஒரு கவிதையாக மிஞ்சுவோம். கடைசியாக உங்கள் வாழ்க்கை என்பது, நீங்க உங்களை பத்தி ஏதாவது ஒன்று யார்ட்டையாவது ரொம்ப வேண்டி உங்கள்கிட்ட சொல்லுங்களேன் உங்க வாழ்க்கையை பத்தி, கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு சொல்லுவோம், நம்மளை பத்தி ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. உங்க வாழ்க்கையை நீங்களே ஒரு கதையாக மாற்றி சொல்வீர்கள், நீங்களே ஒரு கவிதையாக மாற்றி சொல்வீர்கள். ஒரு உணர்ச்சியை மட்டும் நீங்கள் சொன்னால் அது கவிதை, உங்கள் வாழ்க்கையினுடைய சம்பவங்களை நீங்கள் சொன்னால் ஒரு கதை. நீங்கள் எல்லோரும் ஒரு கதையாக இருக்கிறீர்களா இல்லையா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் வெறும் கதை மட்டும்தான் கடைசியில், நீங்கள் வெறும் கவிதை மட்டும்தான். அதனால் தான் ஒரு கதையை படிக்கிற போது நீங்கள் கண்ணீர் விடுகிறீர்கள், ஒரு கவிதையை படிக்கிற போது மனமுடைந்து போகிறீர்கள்.